தென்காசி மாவட்டம் தென்காசி kuthukalvalasai Thirunagar சூப்பரான ரெசிடென்டல் ஏரியா. இந்த ரெசிடென்டல் ஏரியால ஒரு நாலு புள்ளி எழுபது சென்ட் லேண்ட் ஏரியால ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது சதுரடியில ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு நார்த் ஃபேசிங்ல கட்டி முடிச்சு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அட்டகாசமா இருக்கு. நல்ல பெரிய வீடு. வீட்டோட பார்க்கிங் ஏரியா பதினாறுக்கு பதினேழு அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய அளவுல கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு மொத்தம் ரெண்டு பெட்ரூம் மூணு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் பாத்தீங்கன்னா பதினாறுக்கு இருபத்தி ஒன்னு அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய ஹாலா சூப்பரா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஹால்லேயே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டிவி யூனிட்டோட ஒரு பூஜை ரூமும் சேர்ந்து வந்துடும். வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பதினொன்னுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் பாத்தீங்கன்னா கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் அட்டாச் பாத்ரூம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் பதினொன்னுக்கு பதினொன்னு அப்படிங்கிற மாதிரி இதுவும் நல்ல பெரிய பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட கிச்சன் பதினாலுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி டைனிங் ஏரியாவோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கேட்கறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.